ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மூளை கிரேவி செய்ய போகிறோம். மூளை ரொம்பவே உடம்புக்கு நல்லது. என் பையனுக்காக இன்றைக்கி வாங்கியிருக்கேன். அதனால் நான் வீடியோவாக இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டு மூளையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இப்போ இதை வச்சு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நறுக்கி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தக்காளி, மட்டன் மசாலா, தனி மிளகாத்தூள், வேக வச்சு எடுத்துருக்க மூளையை சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக அதுக்கேற்ற மாதிரி உப்பை சேர்த்து ஒரு கிளறி கிளறி விடுங்க. கிரேவி பதத்துக்கு வந்ததும் மழைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த குழந்தைங்கள் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போட போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். Thank you friends.